ஆனா இந்த கடகராசிக்காரங்க பெண் மோகத்துக்கு போகக்கூடாது. புருஷன் மனைவிக்கு துரோகம் பண்ணி இன்னொரு பெண்ணுடைய தொடர்புகளை வச்சுக்கிட்டீங்கன்னா மாட்டிக்குவீங்க.
பயப்படுறியா? அதான் நான் இருக்கேன்ல, ஏன்யா பயப்படுற?
என்ன மோட்டார் ரூம்ல வேற சத்தம் கேக்குது? ஏய், யார் அவன் உள்ள?
சீ.
ஏய் ஏய், யார் அவன்? டேய், இப்ப நீ வெளிய வரல பெட்ரோல் ஊத்தி கொளுத்தி விடுடா. டேய், நீயா என்னையா களத்து மேட்ல பத்து மூட்டை நெல் அடிச்ச மாதிரி வர்ற? இவ யார் இந்த பொம்பளை? மோட்டார் ரூம்ல என்ன பண்ணிக்கிட்டீங்க?
ஒரு அட்ரஸ் கேட்டா தம்பி, அதை உள்ள போய் டீட்டெயிலாக சொல்லிக்கிட்டு இருந்தேன். ஆ,
அட்ரஸ் கேட்டாளா? அட்ரஸ் கேட்டா வெயில வச்சு சொல்ல வேண்டியதானே? அத என்ன உள்ள வச்சுக்கிட்டு?
அது அந்த.
ஓஹோ, அதான் காலையில இருந்து அவசியம் போல தண்ணி வரல தண்ணி வரல இருக்காங்களா?
கடகராசி ராசிக்கு நாலாவது வீடு, பெண் ராசி. கடகம் பொதுவாகவே பார்த்தீங்கன்னா அன்புக்கும் பண்புக்கும் அனுசரணைக்கும் ஒரு அமைப்புக்கும் ஒரு உறவை தேடி இருக்கிற வேண்டியது. ஆசபாசமா யாராவது பேச மாட்டாங்களா, தன்னை யாராவது அரவணைச்சு அன்பா பண்பா பேச மாட்டாங்களா அப்படின்னு ஒரு ஃப்ரெண்டை தேடக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு ராசி. தாம் மனைவி தாம் பிள்ளைங்க தன்னை சார்ந்தவங்களுக்காக தான் வாழ்க்கையே அர்ப்பணிக்கக்கூடிய ஒரு சித்தர் ஜாதகம். ஏன் இதை சித்தர் ஜாதகம் சொல்றதுக்கு உண்டான தன்மையும் இருக்கு. இந்த ராசியை பொறுத்த வரைக்கும் மூணு நட்சத்திரம் வந்து பிரவேசம் பண்ணிக்கிட்டு இருக்கு. புனர்பூச நட்சத்திரம், பூச நட்சத்திரம், ஆயில்ய நட்சத்திரம். புனர்பூச நட்சத்திரத்துக்கு அதிபதி குரு பகவான், ஆயில்ய நட்ச பூச நட்சத்திரத்துக்கு அதிபதி வந்து பார்த்தீங்கன்னா சனி பகவான், ஆயில்ய நட்சத்திரத்துக்கு அதிபதி புதன் பகவான். அப்ப குரு பகவான், சனி பகவான், புதன் பகவான் மூணு பேருமே இருக்காங்க இந்த கடகராசின்னு சொல்லக்கூடிய வீட்டில். கடகராசி பெண் நட்சத்திர பெண் ராசி தான். அப்ப வந்து இந்த ஜாதகத்துல குரு பகவானா இருக்கக்கூடிய ஜாதகத்திற்கு கடகராசி புனர்பூச நட்சத்திரத்துக்காரங்க ஒரு டாக்டர், ஒரு படிப்புல சிறந்து விளங்கின ஒரு அரசு சம்பந்தப்பட்ட வேலை உடையவங்க. ஏன்னா நீ பிறப்பே குருவுடைய ஜாதகம் இல்லையா? சின்ன வயசுலேயே மூல பலன், குரு சந்திர யோகம் உடைய ஒரு பலன், தாய் மேல பாசக்கார குருவை, அதாவது தாய் தகப்பன அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம் சொல்லக்கூடிய சான்றோர் வாக்குக்கு ஏற்ற மாதிரி நீங்க நடப்பீங்க. அது ஒரு கட்ட காலம். படிப்புல சிறந்து விளங்கக்கூடிய ஒரு தன்மை இந்த ராசிக்காரங்களுக்கு உண்டு. இதே அடுத்து வரக்கூடிய சனி மகாதச பூச நட்சத்திரம், கர்ம பலனை அனுபவிக்கணும்னு பிறந்தவங்க நீங்க. உங்களுக்கு மறுஜென்மம் கிடையாது கடகராசிக்காருக்கு. ஏன்னா இருக்கிற ஜென்மத்திலே நீங்க கஷ்டமும் நஷ்டமும் அவைப்பேரும் அவமானத்தையுமே சந்திச்சிருவீங்க. அடுத்து ஆயில்ய நட்சத்திரம்.
அதுக்கு அதிபதி விஷ்ணு பெருமான். சினிமாவில் நிறைய பேர் இருப்பீங்க, விற்காத பொருளை விற்பனை பிரதிநிதிகள் இருப்பீங்க, டை கட்டிக்கிட்டு போயிட்டு சேல்ஸ் ரெப்ரசன்டேட்டிவ் நிறையா இருப்பீங்க. கலைத்துறையில சின்ன வயசுலேயே யோகங்கள் வரக்கூடிய அமைப்புக்குண்டான அமைப்பு உண்டு. கலைத்துறையில உயர்ந்திருக்கக்கூடிய ஒரு தன்மையும் இந்த ஜாதகர்களுக்கு உண்டு. அஷ்டம சனி நடக்கு, கொஞ்சம் பொறுமையா இருக்கணும். இந்த கடகராசியில புனர்பூச நட்சத்திரத்துக்கு அதிபதியான குரு பகவான்ல பிறந்தவங்களுக்கு பதினஞ்சு வயசு வரைக்கும் தான் குரு தசை. குரு தசையை சின்ன வயசுலேயே நீங்க அடைஞ்சிட்டு போயிட்டீங்க. அப்ப அந்த பதிமூணு வயசுக்கு அப்புறம் பத்தொன்பது வருஷம் சனி மகாதசை. ஒரு உதாரணத்துக்கு தான் அம்மாவுடைய கர்ப்பஸ்திரிங்கிறது நாலு பாதம். அப்ப குரு மகாதசை பதினாறு வருஷம், எட்டு எட்டும் பதினாறு. அப்ப அந்த எட்டுல பாதியும் கேட்டா நாலு. அப்ப பன்னெண்டு வருஷம் வரைக்கும் தான் குரு தசை. பன்னெண்டு தசை வருஷத்துக்கு அப்புறம் பதினா பத்தொம்போது வருஷம் அந்த சனி மகாதசை. பன்னெண்டும் பத்தொம்போதும் பன்னெண்டும் பத்தும் இருபத்தி ரெண்டு, இருபத்தி ரெண்டு மூணு இருபத்தஞ்சு வயசு வரைக்கும் சனி மகாதசை. தர டிக்கெட்டாக இருப்பீங்க, காவால கூட விளையாடுவீங்க, கலிஜில் விளையாடுவீங்க, அழுக்கு மூட்டையாக இருப்பீங்க, படிப்பு ஏறாது. சாமி சம்மந்தப்பட்டதில் நீங்கள் அமைப்பில் இருந்தீங்கன்னா நீங்கள் யோகக்காரு. சின்ன வயசுலேயே கோயிலில் இருந்து கோயிலில் பிரசாதம் கொடுத்து கோயில்லையே வழிபட்டு வந்தால் உங்களுக்கு யோகம். ஆன்மீகம்தான் உங்களுக்கு சோறு போடும். உங்களுக்கும் உங்கள் அப்பாவுக்கும் ஆகாது. ஒரு இருபத்தி ரெண்டு வயசுக்கு மேலே, ஒரு இருபத்தி ரெண்டுக்கு மேலே ஒரு பதினேழு வருஷம், இருபத்தி ரெண்டும் ஒரு பதினேழு, இருபத்தி ரெண்டும் பத்தும் முப்பத்தி ரெண்டு, ஒரு நாற்பது வயசுக்கு மேலே தான் நீங்கள் யோகமாகவே இருப்பீங்க. நாற்பத்தி மூணு வயசு வரைக்கும் நாய் படாத பாடுபடணும் கடகராசிக்காரங்க, பூச நட்சத்திரத்துக்காரங்க. அடுத்து ஆயில்ய நட்சத்திரம், விஷ்ணு பெருமானுடைய ராசி. முகக்கலையா இருப்பீங்க, நல்லா பேச்சு பேசுவீங்க, கவிதை, கட்டுரை, ஸ்பிரிச்சுவல் ஸ்பீச் பேசக்கூடிய பேச்சாளராக நீங்கள் இந்த கடகராசிக்காரங்க இருப்பீங்க. ஆனால் உங்களுக்கும் இருபத்தி ஓரு வயசுக்குள்ள ஒரு கண்டம் வரும். இருபத்தி ஓரு வயசை தாண்டிட்டீங்கன்னா உங்களுக்கு சுக்கிர மகாதசை இருபது வருஷம். கலைத்துறையில், நாடகத்தில், சாதாரண ஒரு அமைப்பில் கொஞ்சம் ஃபேம் ஃபெமிலியர் ஆகி பெரிய ஆள் வரக்கூடிய தன்மை உங்களுக்கு உண்டு. நல்ல ட்ரெஸ்ஸு, நல்ல பெர்ஃப்யூமு, நல்ல மேக்கப் போடக்கூடிய தன்மை உங்கள் ராசிக்காரங்களுக்கு உண்டு. ஆனால் கடகராசியை பொறுத்த வரைக்கும் குரு பெயர்ச்சி உங்களுக்கு யோகம். ஏன்னா கடகராசி புனர்பூச நட்சத்திரம் அதில் இருக்கு, குரு பகவான் உங்க வீட்டில் இருக்கிறாரு. அப்ப இந்த குரு பெயர்ச்சி, ரிஷபராசியில இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு யோகையா. அவமானம், அவப்பேறு, தொந்தரவு, தொலையிலேருந்து இருக்கவங்க எல்லாமே விட்டு விலகிடுவீங்க. காசு பணம் சேரும்.
கார் வண்டி பங்களா வாங்குவீங்க. வாழ்க்கையை ரசிச்சு ருசிச்சு வாழக்கூடிய தன்மை உங்களுக்கு உண்டு. குரு பலன் தொண்ணூறு பெர்சன்டேஜ் கடகராசிக்காரங்களுக்கு உண்டு. ஆனா இந்த கடகராசிக்காரங்க பெண் மோகத்துக்கு போகக்கூடாது. புருஷன் மனைவிக்கு துரோகம் பண்ணி இன்னொரு பெண்ணுடைய தொடர்புகளை வச்சுக்கிட்டீங்கன்னா மாட்டிக்குவீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வர இருபத்தி அஞ்சா இருபத்தி அஞ்சாம் மாசத்துல வரக்கூடிய சனி பெயர்ச்சிக்கு மேலத்தான் உங்களுக்கு முழுமையான யோகமே. ஏன்னா எட்டாம் இடத்துல சனி பகவான் வந்து அஷ்டமத்துல சனி பகவான் உட்கார்ந்துருக்காரு. அஷ்டமத்துல சனி பகவான் கும்பராசியில உட்கார்ந்துருக்கிறனால அவருடைய பெயர்ச்சிக்கு அப்புறம் உங்களுக்கு யோகம். ஆனா குரு பகவான் பெயர்ச்சி ஆகி ஆறு மாசத்துக்கு அப்புறம் உங்க ராசியில உங்களுக்கு ரிஷப ராசியில உட்கார்ந்துருக்கிறாரு. அப்ப ரிஷபராசிக்கு அதிபதி ரிஷபராசி, மிதுன ராசி, கடகராசி மூன்றாவது வீட்டுல குரு பகவான் பெயர்ச்சி இருக்கிறனாலையும் உங்க ராசியிலேயே குரு பகவான் இருக்கிறனாலையும் படிப்புல சிறந்து விளங்குவீங்க, ஆன்மீகத்துல சிறந்து விளங்குவீங்க. இப்படி ஆன்மீக தொடர்புடைய அமைப்புல இருக்கக்கூடிய தன்மையில உங்களுக்கு மனைவிக்கு நீங்க துரோகம் பண்ணுவீங்க, மனைவி கணவனுக்கு துரோகம் பண்ணுவீங்க. அந்த நேரம் நடக்குது ஒரு கட்ட கால வயசு, அதாவது ஒரு முப்பத்தஞ்சு வயசு நாற்பது வயசுக்கு மேல உள்ள கடகராசிக்காரங்க ரொம்ப கவனமா இருக்கணும். இந்த கடகராசிக்காரங்களுக்கும் மறுஜென்மம் கிடையாது. இந்த ஜென்மத்திலே நீங்க கஷ்டப்பட்டிருப்பீங்க, சின்ன வயசுலேயே கஷ்டப்பட்டிருப்பீங்க. ஆயுசு ரொம்ப கம்மி கடகராசிக்கு. ஏன்னா அப்படியாப்பட்டவுடைய ராசி இந்த கடகராசி. தாய்மை குணத்துக்கு அன்புக்காகவே தான் உயிரையே இழந்துருவீங்க. லட்ச ரூபாய் சம்பாரிச்சாலும் சரி, போட்டிருக்கிறதுக்கு துணியும் உண்ண உணவும் தனக்கு தேவையான காஸ்டியூம்ஸுக்கு மட்டும்தான் செலவெடுப்பீங்க. மீதியெல்லாம் தானம் கொடுத்துருவீங்க. ஏமாற்றம் தடுமாற்றம் கடகராசிக்காரங்களுக்கு உண்டு. கவனமா இருக்கணும். பெண் மோகம் மட்டும் வரக்கூடாது. மண் மோகம் வரட்டும், பொண்ணு மோகம் வரட்டும், தங்க நகை மேல ஆசை வரட்டும். மண் வாங்கி போடணும், கார் வண்டி வாங்கி போடணும் ஆசைப்படுங்க. காசு பணம் இருக்கிறத தப்பான ஒரு தொடர்புக்கு கொடுத்துட்டீங்கன்னா ஜீரோல வந்து விழுந்துருவீங்க. நீங்க முக வசீகரம் இருக்கும், பேச்சு தன்மை இருக்கும். இப்படி யோகங்களுக்கு அதிபதியான கடகராசிக்காரங்க நூற்றுக்கு நூறு ஒரு பெண்ணால அவமானம் அவப்பேறு படக்கூடிய நேரம் இந்த குரு பெயர்ச்சி உண்டு. ஏன்னா கடகராசிக்கும் சுக்கிர பகவானுக்கும் ஆவாது.
இருந்திருந்தாலும் கடகராசியில புதன் பகவான் இன்னைக்கு உங்க வீட்டில் இருக்கிறாரு இன்னைக்கு. அதனால மோகங்கள் நிறையா வரும். அதிலிருந்து விலகி வாங்க. இல்லைன்னா யூரின் இன்ஃபெக்ஷன் ஆகும், குடல் சம்பந்தப்பட்ட நோய் வரும், மார்பு சம்பந்தப்பட்ட நோய் வரும், கழுத்துக்கு கீழே குடலுக்கு கீழே உங்களுக்கு நோய் வர்றதுக்கு உண்டான நேரம் உண்டு. அது சர்ஜரியை வரக்கூடிய நேரமும் உண்டு. தண்ணி குடிங்க, இளநீ குடிங்க, சூப்பர் சாப்பாடு சாப்பிடுங்க, ஜூஸு குடிங்க, உங்களை உங்களையே நீங்க கவனிங்க. இந்த கவனிப்பை அஷ்டம சனி வரைக்கும் நீங்க கவனிச்சாதான் உங்களுக்கு இடையூறு இல்லை. இல்லை நீங்க ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகணும். டாக்டரா இருந்தாலும் சரி, பெரிய பெரிய பதவியில் இருந்தாலும் சரி, நீங்க மருத்துவமனையில் உங்களுக்கு ஒரு பிரச்சனை நோய் வரத்தான் செய்யும். அஷ்டம சனி நடக்கு, கேர்ஃபுல்லாக இருந்துக்குங்க.